வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்திலிருந்து. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லை அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் rasi பலன்களை ஆரம்பிக்கிறேங்க. இந்த 2024 தமிழ் புத்தாண்டுல இருந்து விருச்சிக ராசியில் இருக்கும் Kettai நட்சத்திரத்துக்கு தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன் என்று கூறக்கூடிய குரு பகவானால் ஆட்சி செய்யப்படும் ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லாங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், குரு பகவான் ஒரு சுப கிரகம், நன்மையை மட்டுமே கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால Kettai நட்சத்திரத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. கூடவே சனி பகவான் கும்ப ராசியில பயணிக்கிறாரு. இது தவிர சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் ஆகிய கிரகங்கள் முக்கியமா இந்த Kettai நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட சுப பலன்களை அள்ளி கொடுக்க போறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையாலுமே சொல்ல போனாக்கா Kettai நட்சத்திரக்காரர்களுக்கு 2012ஆம் ஆண்டு ஏழரை சனி பகவான் பிடித்ததுல இருந்தே அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டாக்கா கேள்விக்குறிதாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே சரிவர நடக்கல அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயங்கள் தான் நடக்கலையே, சரி கம்முன்னு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம்னு பார்த்தாக்கா அப்படி இருக்கதான் விட்டாங்களா? கூட இருக்க நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், அண்ணன் தம்பிகளா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், தொழில் செய்யற இடமா இருக்கட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தாங்க. ஒரு கிரகம் சப்போர்ட் இல்ல அப்படின்னா கூட மற்ற கிரகம் சப்போர்ட்டா இருக்க வேண்டியது இருக்கும். ஆனா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடந்த 10 வருஷமாவே எந்த ஒரு முக்கியமான கிரகங்களும் சப்போர்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. ஏகப்பட்ட சோதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய வேலையா இருக்கட்டும், உங்களுடைய படிப்பா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், பணம் சேமிப்பது, சொத்துக்கள் வாங்குவது, நகை நட்டுகள் வாங்குவது, இடம் மனை வாங்குவது என்று ஒன்றன் பின் ஒன்றாக Palangal கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. ஏன்னா இந்த வருடத்தின் ஆரம்பம் முதலே சுகபோகக்காரகன் ராகு பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டான இடத்துல இருக்காரு. ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு தனக்காரகன் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், எந்த ஒரு சுபகாரியம் பண்ணணும் அப்படின்னாலும் குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க, பாப்பீங்க. அந்த குரு பார்வை உங்களுக்கு வரப்போதுங்க. அது உங்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுத்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. இப்பேற்பட்ட குருவின் பார்வைக்காகத்தான் எல்லா ராசிக்காரர்களும் எல்லா நட்சத்திரக்காரர்களும் வெயிட் பண்ணுவாங்க. எப்படா வரும், எப்படா நம்மளுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே இந்த தமிழ் புத்தாண்டு 2024ஆம் ஆண்டு வருது அப்படின்னு சொல்லாங்க. கூடவே ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து எந்த விஷயமா இருந்தாலும் அதை நீங்க பக்கவா பிளான் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அழகா உங்க அட்டகாசமா மாறும். அதனால உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க நேர்மறையா சிந்திக்க நினைப்பீங்க.
பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு நடக்க போற எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க, வெயிட் பண்ணிருப்பீங்க. அது எல்லாமே நடக்கல அப்படின்னா கூட அதுல 3 விஷயங்கள் நடப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, பாசிட்டிவான ரூட்ல போங்க. உங்களுடைய முயற்சிகள் பல மடங்கு பலனை தந்தே தீருங்க. உண்மையாலுமே சொல்றேன், மற்ற நட்சத்திரங்களை விட உங்களுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வயது ஒரு விஷயமே கிடையாதுங்க. உண்மையாலுமே நீங்களாம் மற்றவர்களுக்காக ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை செஞ்சிருப்பீங்க. உங்களால முடியல அப்படின்னா கூட ஓடி ஓடி போய் மத்தவங்க கிட்ட கடனை உடனே வாங்கியாவது நீங்க மத்தவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, எந்த மாதிரி பிசினஸ்ல எந்த மாதிரி வேலையில உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், எதை பண்ணா லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவான ஞானத்தை கேது பகவான் கொடுப்பாங்க. புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம், வண்டி வாங்கும் யோகம், நிலம் வாங்கும் யோகமும் கிடைக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். அதனால பணிச்சுமையும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உங்க ஆபீஸ்ல ப்ரமோஷனும் எதிர்பாராத இடத்துக்கு டிரான்ஸ்பரும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்கு தான். இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மல மலன்னு நிறைவடையுங்க. உண்மையாலுமே சொல்றாங்க, போன 5 வருஷமாவே ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுடைய கண்களில் வடியும் கண்ணீரை துடைக்கிறதுக்காக உங்களுடைய குல தெய்வமே அந்த கடவுளை இறங்கி உங்க வீட்டுக்கு வருவாங்க. ஏன்னா அது கேட்ட இடத்துலதான் இப்போ குரு பகவான் பக்காவா பொசிஷன் ஆகி இருக்காரு. இந்த காலகட்டத்துல நல்லதை நல்லபடியா நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க. உண்மையாலுமே விருச்சிக ராசியில் இருக்கும் Kettai நட்சத்திரத்துக்கு 7.5 முடிஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இன்னும் டவுட்லயே இருக்காங்க. ஏன்னாக்கா என்னதான் 7.5 சனி பகவான் அவங்களை விட்டு விலகி போனாலும் ஒரு சில பிரச்சனைகள் அவங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் இந்த 2024 தமிழ் புத்தாண்டுல இருந்து சரியாவும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் பவர் அதிகம் அப்படின்ட்டு. அவருடைய 2, 5, 7, 9, 11வது பார்வைகளுக்கு பவர் அதிகம். அதனுடைய அடிப்படையில குரு பகவான் உங்களுடைய 1ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. குரு பகவான் சில ஜென்ம ராசியை பார்க்கும்போது அந்த ஜாதகர்கள் தன் வாழ்க்கையில் பேரும் புகழும் கிடைக்கும். அவர்களுக்கு சமூகத்துல நல்ல மதிப்பு மரியாதை உயருங்க. குரு பகவான் 3வது இடமான தைரிய இளைய சகோதர ஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. உங்களுக்கு எதிரிகள் தொல்லை விலகும், தைரியம் அதிகரிக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி ரொம்ப தில்லா நீங்க எதிர்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல லக்ஸரியான சுகபோக வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. இது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை அள்ளி கொடுக்கும். முக்கியமா ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னாக்கா இவருடைய அருளால குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து சார்ந்த சிக்கல்கள் நீங்கி சொத்து அவர்களுடைய கைக்கு வந்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல.
இது நல்ல மன வாழ்க்கை, உடல் நலம், மனநலம், பொருளாதார முன்னேற்றம், பெற்றோர்களின் ஆசி, தொழில் வியாபாரத்தில் நல்ல கூட்டாளி, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து 8வது இடத்தை பாக்குறாருங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க உங்களுடைய ஆயுள அதிகரிக்கும், நல்ல மனநிலையை உண்டாக்கும், மரண பயம் நீங்கும். இந்த காலகட்டத்தில் தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நடக்குங்க. உங்களுடைய உத்தியோகத்துல உயர்வும் வெளிநாட்டு வேலை கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. தந்தை மூலியமா அல்லது தந்தையுடைய சொந்தக்காரங்க மூலியமா அல்லது தந்தைக்கு நிகரான ஒரு ஓனர், ஒரு சீனியர் மேனேஜர், ஆபீசர் அவங்க மூலியமா உங்களுக்கு அனுகூலம் கிடைக்குங்க. இது உங்களுடைய தொழில நீங்க வேலை செய்யற இடத்துல மேன்மையும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க பாக்குற வேலையில நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இந்த காலகட்டத்துல பெற்றோருடைய உடல்நிலை சீராகும் அப்படின்னு சொல்லலாங்க. அவர் உங்களுடைய ராசியில இருந்து 11வது இடத்தை பாக்குறாருங்க. இது உங்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு, திடீர் அதிர்ஷ்டம், மூத்த சகோதரனால லாபம் அல்லது மூத்த சகோதரனுக்கு இணையான நண்பர்களால ஆதாயம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த குரு Peyarchi பாத்தீங்க அப்படின்னாக்கா மே மாசம் 1ஆம் தேதி பூமிக்காரகன் செவ்வாய் பகவானின் வீடான மேஷ ராசியில இருந்து அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் வீடான ரிஷப ராசிக்கு தேவர்களின் குருவான தனக்காரகன், பணக்காரகன், புத்திரகாரகன் குரு பகவான் இடம் பெயர்றாருங்க. ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப வருஷமாவே வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கனவாவே வச்சிருப்பாங்க, லட்சியமாவே வச்சிருப்பாங்க. நிறைய முறை அதுக்கு முயற்சியா செஞ்சிருப்பாங்க. அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தில் அனுகூலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. வெளிநாட்டுக்கே போய் வேலை செய்யலாம், வெளிநாட்டு கம்பெனில இங்கிருந்தே வேலை செய்யலாம், வெளிநாட்டு கம்பெனி மூலியமா அங்கிருந்து இங்க வேலையை எடுத்து பிசினஸ் செய்யலாம். ஒரு BPO business process out sourcing மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணலாம். எப்படியாவது வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்டுக்கு பணம் வந்தே தீருங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த காலகட்டத்தில் நீங்க இன்டர்நெட் மூலியமா, ஆன்லைன் மூலியமா நிறைய லாபங்களை பெறலாம். நிறைய பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இல்ல நீங்க ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க பிசினஸ் ஆன்லைனுக்கு கொண்டு போலாம். உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதால பொருளாதார நிலையில இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும், வரவேண்டிய பாக்கிகள் வீடு தேடி வரும், கடன்கள் அடைப்படும், சேமிப்புகள் அதிகரிக்கும். சித்திரை மாதம் முதல் உங்கள் வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரப்போதுங்க. படிச்சு முடிச்ச உடனே எல்லாருக்குமே அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறது அப்படின்றது சாத்தியமே கிடையாதுங்க. ஜாதகத்துல அரசாங்க வேலை பெறுவதற்குரிய கிரக அமைப்பு இருந்தா மட்டும்தான் இது அமையும். அப்படிப்பட்ட ஜாதகர்கள் ஏழை வீட்டுல பிறந்திருந்தாலும் கல்வியில உயர்ந்து அரசு வேலையை பெறுவாங்க, செல்வந்தர்களா மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த காலகட்டத்துல வேலையை தடுக்கும் தோஷங்கள் இருந்தாலும் அனைத்தும் நீங்கி முயற்சி செஞ்சாக்கா கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணி பக்காவா ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகி வேலையை புடிச்சு நினைச்சதை முடியும். ஏன்னா இது நீங்க சாதிக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா கை கட்டி வாய் பொத்தி மத்தவங்க கிட்ட அடிமை வேலை செய்யறதே பிடிக்காது. என்னதான் குடும்ப சூழ்நிலைக்காக இன்னொருத்தங்க கிட்ட வேலை செஞ்சாலும் தனக்கு தெரிந்த தொழிலை துவங்கி சொந்த முயற்சியில முன்னேறி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் வாய்ப்புகள் கிடைக்கலங்க, அதுதான் பிரச்சனை. ஒருவேளை நீங்க ஏற்கனவே பிசினஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா எவ்வளவுதான் தொழில் நுணுக்கங்கள் தெரிஞ்சிருந்தாலும் திறமைகள் இருந்திருந்தாலும் அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்தால துவங்கிய தொழில வளர்ச்சி அப்படின்றது இல்லாமையே போயிருக்குங்க. அப்படியே வரும், நீங்க போடுற பணம் ரொட்டேஷன்லயே இருக்கும். கடையில பாத்தீங்க அப்படின்னாக்கா, ஆபீஸ்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட சரக்கு இருக்கும். ஆனா உங்க கையில லாபத்தை பார்த்தே இருக்க மாட்டீங்க. அது எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டத்துல லாபம் பல மடங்கு அதிகரிக்குங்க. எங்கெல்லாம் தடைகள் இருந்துச்சோ, எந்த விஷயத்துல நீங்க தோத்து போனீங்களோ அது எல்லாமே வெற்றியா மாறும் காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கையை வாழ விடாம தடுக்கிற எவனா இருந்தாலுமே சரி, அதகலப்படுத்துறதுக்காகவே குரு பகவான் வராருங்க. அந்த கடவுளை தரும் வரம் இந்த 2024 தமிழ் புத்தாண்டு பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களை பிடித்து ஆட்டிய கஷ்ட காலங்கள்லாம் ஒழிஞ்சது, இனிமே வெற்றி தான். இந்த காலகட்டத்துல உங்களுடைய குல தெய்வ வழிபாடு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை சுத்தி புடிச்சு இழுக்க வைக்குங்க. இழந்த நிம்மதியை திரும்பி தேடி தருவதற்கான அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீச போதுங்க. இந்த குரு பகவானும் சரி, ராகு பகவானும் சரி, உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்க போறாங்க. இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அடிச்சு துரத்தி துவம்சம் பண்ணி பட்டை கிளப்புறதுக்காக உங்களுடைய வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போடும் அளவுக்கு ஏகப்பட்ட நிகழ்வுகள் நடக்குங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பல விஷயங்கள் கட்டாயம் நடந்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு முக்கியமான இடத்துல, உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய இடத்துல எல்லாம் பக்காவா பதியறதால எந்த துறையில இருந்தாலுமே சரி அவங்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிகளை, வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இனிமே நீங்கள் வீழ்வதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா போன 10 வருஷமா கஷ்டத்தை எல்லாத்தையும் பட்டு முடிச்சாச்சுங்க. சனி பகவான் நல்லதை கொடுத்துதான் ஆகணும், கட்டாயமா கொடுப்பாருங்க. கூடவே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அல்டிமேட் சப்போர்ட்டா இருக்காரு. ராகு கேது பகவான்கள் ரெண்டு பேருமே சூப்பர் சப்போர்ட். வேற என்ன வேணும் எல்லா விஷயத்திலுமேங்க. படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், பண வருமானமா இருக்கட்டும், தொழில் லாபமா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், சிறப்பான தரமான அதிரடி சரவெடி அப்படின்னு சொல்லாங்க. பொதுவா ஆங்கில புத்தாண்டை விட தமிழ் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதுக்காக அப்படின்னாக்கா, எப்போ சூரிய பகவான் மேஷ ராசிக்கு வராரோ அதை தான் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14 அப்படின்னு சொல்றோம். அந்த அளவுக்கு தமிழ் புத்தாண்டுக்கும் ஜோதிடத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. தமிழர்களுடைய பண்டிகைகள்ல சித்திரையில் வரும் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். Tamil வருஷங்க மொத்தம் 60 இருக்குங்க. அதுல தற்போது பிறக்க போவது குரோதி வருடம். மேஷ ராசியில சூரிய பகவான், குரு பகவான் இருப்பாங்க. மிதுன ராசியில சந்திர பகவான் இருப்பாரு. கன்னி ராசியில கேது பகவான் இருப்பாங்க. கும்ப ராசியில சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இருப்பாங்க. அதே போல மீன ராசியில ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் என்கின்ற நவ கிரகங்களின் சஞ்சாரத்துல தான் இந்த ஆண்டு ஆரம்பிக்குது. இந்த காலகட்டத்துல விருச்சிக ராசியில் இருக்கும் Kettai நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரிவா பார்க்கலாம். உங்களுடைய வாக்குறுதிகளை 100% நிறைவேற்றும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு வருடம் 365 நாட்கள் குரு பகவானும் சரி, ராகு மற்றும் கேது பகவானும் சரி, உங்களுடைய rasi அதிபதியும் சரி, சனி பகவானும் சரி, உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வழங்க போறாங்க அப்படின்னு நாங்க சொல்லணும். பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்களா 99% ரொம்ப சாஃப்டா அமைதியா தான் பேசுவீங்க. இனிய வார்த்தைகள் இரும்பு கதவையும் திறந்து விடும் அப்படின்றத நல்லா புரிஞ்சு வச்சிருப்பீங்க. சிறப்பான பேச்சாலேயே உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், நீங்க வேலை செய்யற இடமா இருக்கட்டும், உங்களுடைய நண்பர்களா இருக்கட்டும், எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணுவீங்க. புதுசா நீங்க ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அது கட்டாயமா நிறைவேறுங்க. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகள் அதை தீர்க்கணும் அப்படின்றதுக்காக சாதுரியமா பேசி எல்லாத்தையுமே தன்வசப்படுத்துவீங்க. தைமாத்தாவும் கடனாகவும் வாங்கியிருந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுப்பீங்க. உங்களுடைய பூர்வீக சொத்துல சேர வேண்டிய பங்கை இந்த காலகட்டத்துல பைசா வசூல் அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்கிடுவீங்க. சமூகத்துல மிகப்பெரிய அந்தஸ்துல இருப்பவர்களுடைய நட்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்குங்க. இந்த வருடத்துல மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பகவானுடைய Peyarchi மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு போய் அமர்றாருங்க. இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கலஸ்திரஸ்தான குரு அப்படின்னு சொல்லலாம். குரோதி ஆண்டின் குரு பார்வை உங்களுடைய rasi மேல விழுதுங்க. இதுதான் லாபஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம். அப்படி முக்கியமான இடங்கள் மேல குரு பகவான் பார்வை படுறது விருச்சிக ராசிக்கு அட்டகாசமான அற்புதமான நற்பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லாங்க. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7வது இடமான திருமணம், கூட்டு தொழில், வாழ்க்கை துணை, வெளிநாட்டு வாழ்க்கை, காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் இடத்துல பயணம் செய்ய போறதால 30 வயசு ஆயிடுச்சு, 40 வயசு ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் நடக்கல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட நாட்களாக திருமணத்துக்காக வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கும். உண்மையாலுமே சொல்றேங்க, போன 5 வருஷமா சரியான திருமணம் நடக்கல. அப்படியே திருமணம் நடந்திருந்தாலும் அதுல ஏகப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நம்ம கிட்ட சொல்லி இருக்கிறாங்க. அது எல்லாமே மாற போதுங்க. ஏன்னா ராகு பகவான், இந்த கேது பகவான், இவங்க ரெண்டும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த குடும்பம், இந்த இல்லற சுகம், இல்லறம், இந்த விஷயத்துக்குலாம் அதிபதியா இருக்கிறாங்க. அதனால இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு அதிரடி திருமணமா திடீர் திடீர்னு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. உங்க சொந்தக்காரங்களா இருக்கட்டும், உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், இப்ப இந்த இடத்துல வரன் இருக்க பையன் பையன் இது வரைக்கும் நீ சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே உங்களுக்கு உதவி செஞ்சு திருமணத்தை முடிச்சு கொடுப்பாங்க. அந்த திருமணம் உங்களுக்கா இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளுக்கா இருந்தாலும் சரி, அமோகமா அட்டகாசமா நடக்குங்க. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தவிச்சிருப்பீங்க. நிறைய பேர் நம்ம கிட்டயும் கேட்டிருக்கீங்க, குருஜி, நான் நிறைய பூஜை முறைகளை ஃபாலோ பண்ணிருக்கேன், நிறைய கோயிலுக்கும் போயிட்டேன், நிறைய ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டேன், எதுவுமே நம்மளுக்கு பலன் கொடுக்கவே மாட்டேங்குது, நிக்கிற மாதிரி இருக்கு, ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. ஆனா இந்த காலகட்டம், இந்த 18 மாதங்கள் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன், இல்லறம் நல்லறமா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கேற்ற இடத்துல தான் ராகு பகவான் பக்காவா வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால இந்த 18 மாசத்துல உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல புட்லூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருந்துச்சு அப்படின்னாக்கா அங்க ஒரு முறை போயிட்டு வாங்க. இல்லனா ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னாக்கா அங்க போயிட்டு வாங்க. தஞ்சாவூர் உங்களுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னாக்கா திருக்கருக்காவூர் ஸ்ரீ கர்ப்ப ரக்ஷாம்பிகை கோவில் அங்க போயிட்டு வாங்க. இல்லனா மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் சொன்ன இந்த 4 கோயில்ல எந்த கோயில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபடுங்க. கட்டாயமா நீங்க நினைச்ச மாதிரியே உங்கள் வீட்டுல மழலை சத்தம் கேட்கும். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வம்சம் வாழையடி வாழையா தழைக்கும். நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். இந்த 18 மாசத்துல நீங்க சம்பாதிக்கிற பணத்தை வச்சு வீடு வாங்குறதா இருக்கட்டும், நிலம் வாங்குறதா இருக்கட்டும், மனை வாங்குறதா இருக்கட்டும், உங்களுடைய வண்டியை மாத்திட்டு புது வண்டி வாங்குறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஏற்கனவே இருக்கிற வண்டியை பக்காவா ரெடி பண்ணி புது வண்டி மாதிரியே வச்சுக்கிறதா இருக்கட்டும், தங்க நகைகள் வாங்குறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருக்கட்டும், காரு பங்களான வசதி வாய்ப்பை உங்களுக்கு இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சண்டைகள் சச்சரவுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போதுங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு லவ்வபிளா, ஒரு அஃபெக்ஷனா, ஒரு நெருக்கமா இருப்பாங்க. விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் படி ஏறினவங்க கூட, அச்சோ என்னுடைய மனைவி என் மேல ரொம்ப பாசமா தான் நான் இருந்தேன், நான் தானே கோவப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கணவன்மார்களும், என் ஹஸ்பண்ட் என் மேல உண்மையாலுமே பாசமா தான் இருந்தாரு, நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தாரு, என்ன நான் தான் சில நேரத்துல கோவமா நடந்துட்டு இருக்கேன், அவருடைய சூழ்நிலை புரியாம அவருடைய ஆபீஸ்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாம நான் அவரை கத்தி விட்டுருக்கிறேன், என் மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மனைவி மார்களும் புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிருவாங்க. விவாகரத்தும் கேன்சல் ஆகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இடம், மனை, நிலம், வீடு, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு வரும். அந்த வருமானத்தை நீங்க இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் செய்யல அப்படின்னாக்கா அது வீண் விரயமா மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால வர பணத்தை சிக்கனமா செலவு பண்ணுங்க, சேர்த்து வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு எதிர்காலத்துல உதவும். நீண்ட நாட்களாக தன்னுடைய தாயாருடைய உடல்நிலையில பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாக்கா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்குங்க. அவர்களுக்கு நோய்கள் இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த நோய்கள் விலகும். உங்களை சுத்தி இருந்த பகை விலகும். இந்த ருணரோக சத்ரு அப்படின்ற மாதிரி நோய்கள், கடன், எதிரிகள் இது எல்லாமே உங்களை விட்டு விலகி போகுங்க. பகைகள் நட்பாகும். அப்பா வழியில இருந்த உறவினர்கள் பிரச்சனை கொடுத்திருந்தாங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் அவங்களே சுமூகமா உங்ககிட்ட வந்து பேசுவாங்க, பழகுவாங்க. சொந்த பந்தங்கள் வீடு தேடி வருவாங்க. இந்த காலகட்டத்தில் வீடு விட்டு வீடு, ஊரு விட்டு ஊரு, நாடு விட்டு நாடு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றம் கட்டாயமா இருக்கு. நீண்ட நாட்களாக வெளியூர் வெளிநாடு செல்றதுக்காக நீங்க பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணியே வச்சிருக்கீங்க. ஃபாரின் போறது இவ்வளவு பைசா பே பண்ண, விசாக்காக இவ்வளவு பைசா பே பண்ண, அந்த IELTS exam எழுதுறதுக்காக இவ்வளவு எஃபோர்ட் போட்டு ஆனா எதுவுமே சரியா நடக்கல, எப்பதான் எங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும் குருஜி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே ஒன்னு சொல்றேன், இந்த காலகட்டம் ராகு பகவான் சூப்பரான இடத்துல இருக்கிறாரு. உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய வேலையா இருக்கட்டும், நீங்க படிக்கிறதுக்காக இருக்கட்டும், வெளிநாடு போயிட்டு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. இதை கரெக்டா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கடந்த காலகட்டத்தில் நீங்க வேலைக்கு போறதா இருக்கட்டும், தொழில் செய்யற கடைக்கு போறதா இருக்கட்டும், காலதாமதங்கள் நடந்துகிட்டு இருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு தடை வந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்க ஆன் டைம்ல எந்த வேலையா இருந்தாலும் சரி பக்காவா முடிச்சிருவீங்க. எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னாக்கா, விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமா பாத்துக்கோங்க. இல்லைனாக்கா திருடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க வீட்டுக்கு தேவைனாக்கா சிசிடிவி கேமராவை மாட்டி வச்சுக்கோங்க. வெளியில நீங்க போறீங்க, வண்டியில போறீங்க அப்படின்னாக்கா பக்காவா அதை லாக் பண்ணி சாவியை கையில வச்சுக்கோங்க. கண் திருஷ்டி இந்த காலகட்டத்தில் அதிகமா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்க வீட்டுல யாராவது வயதான பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னாக்கா வாரம் ஒரு முறை கண் திருஷ்டி சுத்தி போட்டுக்கோங்க. திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானையும், புதன்கிழமை அன்று கீழ்பெரும்பள்ளம் சென்று கேது பகவானையும் வழிபடுங்க. அதை பத்தின டீடைல்ஸ் வேணும்னா சொல்லுங்க, நான் சொல்றேன். ஸ்ரீ காளஹஸ்தி சென்று பாதாள விநாயகரை வழிபடுங்க. வெற்றிகள் உங்களை தேடி வருங்க. அரசியல்வாதிகளுக்கு சமூகம் தொடர்பான பணிகள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். போட்டிகள்ல ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவீங்க. எதுலையுமே சரி நேர்மையுடன் நடப்பீங்க. பெரிய பெரிய அதிகாரம் கொண்டவர்களின் தொடர்புகளை நல்ல முறையில பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவும். உங்களுடைய மக்களுக்கு நீங்க நிறைய நல்ல விஷயத்தை செய்வீங்க. அதன் மூலமா மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய வார்த்தைக்கும் இந்த காலகட்டத்தில் சக்தி அதிகரிக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு விஷயத்தை நீங்க பேசணும் அப்படின்னாக்கா அந்த இடத்துல அப்படியே ஸ்ட்ரக் ஆகி இருப்பீங்க, ஏதாவது ஒண்ணு தடுத்திருக்கும். ஆனா இப்போ நீங்க பேச ஆரம்பிச்சீங்க, ஒரு பொது வெளியில ஒரு மேடையில நீங்க பேசணும், மக்கள் கிட்ட பேசணும் அப்படின்னாக்கா அந்த வார்த்தைகள் சரளமா வந்து கொட்டோ கொட்டோன்னு கொட்டுங்க. உண்மையாலுமே நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, என்னடா இது இன்னைக்கு நான் ரொம்ப சூப்பரா பேசியிருக்கேன் போலயே அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய பேச்சு திறமை இருக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு மனசுல இதுவரைக்கும் இருந்த அந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி தெளிவான பாதை உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியும். எதிர்பாராத வெளியூர் தொடர்பான பயணம் மற்றும் வாய்ப்புகள் கைகூடும். கலைத்துறை சம்பந்தப்பட்ட புதிய கல்விகள் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிறைய விஷயத்தை நீங்க படிப்பீங்க, கத்துப்பீங்க. உங்களுக்கு எதிராக உங்களை யாரெல்லாம் கீழே இறக்கி விடணும்னு நினைச்சாங்களோ, உங்களை யாரெல்லாம் தாக்கணும்னு நினைச்சாங்களோ, முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி பேசினாங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிரும். படிக்கிற மாணவர்கள் பாத்தீங்க அப்படின்னாக்க ஒரு விதமான மந்தமாவே இருந்திருப்பாங்க. புக் எடுத்து வச்சிருப்பாங்க, படிக்கிற மாதிரி நடிச்சிருப்பாங்க, வேற எதையாவது யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. இல்ல படிக்கணும்னு ட்ரை பண்ணா கூட அவங்களுடைய சிந்தனைகள் வேற இடத்துல போயிருக்கும். நல்லா படிச்சிருந்தா கூட எக்ஸாம் ஹால்ல போயிட்டு நீங்க கொஸ்டின் பேப்பரை வாங்கின உடனே எல்லா ஆன்சரும் மண்டையில இருந்து மறந்துருக்குங்க. ஆனா இந்த காலகட்டத்துல எல்லாமே மாறுங்க. நீங்க படிக்கிற படிப்பு 10 முறை படிச்ச மனசுல பதியல அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல 2-3 முறை படிச்சாலே போதும், மனசுல ஆட்டோமேட்டிக்கா ஸ்டோர் ஆயிடும். புரிஞ்சு படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. எக்ஸாம் ஹால்ல நீங்க பேனாவை திறந்த உடனே பாத்தீங்கன்னா ஆன்சர் ஷீட்ல ஆன்சர் பக்காவா ஃபில் ஆகும். அதன் மூலமா நல்ல மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கே தெரியாத யாரோ ஒரு ஆள் உங்க கூட துணையா இருக்கிற மாதிரியே நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. கூடவே வராகி அம்மனை வழிபடுவது உங்களுடைய சிந்தனையை ஒரு வெற்றிக்கான பாதையில கொண்டு செல்லும். இந்த காலகட்டத்தில் விநாயகரை நீங்க இறுக்கி பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே ராகு பகவானும் கேது பகவானும் செய்ய போற நல்ல விஷயங்கள் பல மடங்கு அதிகரிக்கும். அது உங்களுக்கு அசுர பலத்தை கொடுக்கும். அதனால இந்த 18 மாசத்துல அட்லீஸ்ட் ஒரு முறையாவது பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு முடிஞ்சா போயிட்டு வாங்க, நன்மை பயக்கும். கூடவே வாரத்துக்கு ஒரு முறை விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு 9 முறை சுத்தி வந்துட்டு தோப்பு கரணம் போறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வேலைக்கு போற வழியில ஏதாவது ஒரு விநாயகர் கோயிலை பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நிமிஷம் நிறுத்தி விநாயகருக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டாவது போங்க. உங்களுடைய வேண்டுதல் அவர்கிட்ட வைங்க, அவர் கட்டாயமா அதை நிறைவேற்றி கொடுப்பார். ஏன்னா விநாயகர் தான் பாத்தீங்க அப்படின்னாக்கா கேது பகவானுடைய அதிதேவதை அப்படின்னு சொல்லலாம். ஆஞ்சநேயரை வழிபடுறது உங்களை சுத்தி நற்பலன்களை அதிகரிக்க வைக்கும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றுவது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போறது அல்லது உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போறது, எந்த மதமா இருக்கட்டும்ங்க, இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன் யாரா இருந்தாலுமே சரி, உங்களுடைய மூதாதையர்கள் சென்ற அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதுங்க. சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் சாற்றி அர்ச்சனை செய்து ஊனமுற்ற ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யறது சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும். ராகு காலத்துல துர்கையம்மனுக்கு எலும்பிச்சை விளக்கு ஏற்றி வழிபட நீங்க நினைச்சது எல்லாமே நடக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.